ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து எக்கனாமிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium Tamil medium வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். எதுவுமே பண்ணாமல் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. நார்மலாகவே இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ நியூ சிலபஸ், ஸோ நியூ சிலபஸை நம்ம பேஸ் பண்ணி படிக்கும்போது எக்கனாமிக்கில் வந்து ஒரு பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. எக்கனாமிக்கில் இப்போ ரீசெண்ட் டைமில் என்னென்ன அப்டேட் இருக்குது அதையுமே வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே இந்த நரசிம்ம ராவ் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதை நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கு நீங்கள் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணை வாங்குற மாதிரி இருக்கும். இதில் எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஜஸ்ட் நான் சிலபஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா உங்களால் ஈஸியெல்லாம் வந்து பாஸ் பண்ண முடியாது, மார்க்குமே வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் சிலபஸ்லேருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் மைனஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்கனாமிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material English medium Tamil medium வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் பொருளாதாரம் வந்து ரொம்ப வீக்காக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லா நாட்டையும் விட நம்ம இந்திய நாடு வந்து நல்லா வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாகவும் பொருளாதாரத்தில் ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்து இருக்கிற மாதிரி இருந்து இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது எம்ஏ எக்கனாமிக் அதே மாதிரி பிஎட் படித்த எல்லாருமே வந்து ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில் ஒரு பொருளாதார ஆசிரியராக பணியில் அமர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னா எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் நம்ம இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டின் பொருளாதாரம் அப்படிங்கிற மாதிரி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாண்டு திட்டங்கள் இதையுமே வந்து நல்லா அக்யூரேட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வருஷத்தில் எதுக்காக இந்த ஸ்கீமை வந்து கொண்டு வந்தாங்க, இதில் யார் பயனடைஞ்சாங்க, இந்த ஸ்கீம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெயிலியரா அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் வந்து நம்ம தெரியும் போது மட்டும்தான் இந்த முதுகலை ஆசிரியர் தேர்வு பொருளாதாரம் பாடம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஓகே, அப்போ இந்த எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக முதுகலை ஆசிரியர் தேர்வு பொருளாதாரம் பாடத்துக்கு நரசிம்ம ராவ் பேஜ் வந்து ரன் பண்ணுறோம். இந்த நரசிம்ம ராவ் பேஜில் ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சு டிகிரி லெவல் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் சிலபஸ் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material syllabus wise, unit wise, யூனிட்ல உள்ள டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஒரு சில டீச்சர்ஸ் மட்டும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் எதுவுமே பண்ணாமல் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. நார்மலாகவே இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. பட் அவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. அப்ளை பண்ணிட்டு படிப்பாங்க, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். அப்போ இந்த பொருளாதாரத்தை பொருளாதாரம் பாடத்தை பொறுத்த மட்டும் நமக்கு நூற்றி அறுபத்தி ஒம்பது காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் எம்ஏ எக்கனாமிக் ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே அட்டம்ப்ட் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. இதுலேயுமே வந்து யார் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டாக இருக்காங்களோ, அப்டேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, சக்ஸஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ப்ரா படிக்கிறது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்ளை பண்ணிட்டேன் நானும் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, பயம் காட்டுவாங்க. அவங்களால வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகே, அப்போ சிலபஸை பொறுத்த மட்டும் இப்போ நியூ சிலபஸ், ஸோ நியூ சிலபஸை நம்ம பேஸ் பண்ணி படிக்கும்போது எக்கனாமிக்கில் வந்து ஒரு பத்து யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நுண்ணியல் பொருளாதாரம்னா என்ன, பேரியல் பொருளாதாரம்னா என்ன, பண வங்கினா என்ன, சர்வதேச பொருளாதாரம்னா என்ன, இந்திய பொருளாதாரம் ஒன், இந்திய பொருளாதாரம் டூ, தமிழ்நாட்டின் பொருளாதாரம், அதே மாதிரி பொருளியலில் அளவீட்டு முறைகள். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச பொருளாதார நட்பு முறைகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்குது. அப்போது சர்வதேச பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்திய நாடு மற்ற நாட்டோட பொருளாதாரத்தில் எப்படி இருக்குது அதையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்திய பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது சுதந்திரத்திற்கு முன், சுதந்திரத்திற்கு பின் அப்படிங்க பா பார்க்கும்போது இந்திய economic, Indian economic one, Indian economic two இதையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வந்து எப்படி இருந்துகிட்டு இருக்கு, ஒரு காலகட்டத்தில் எதுவுமே இல்லாமல் இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு முன்னோடி ஒரு ஸ்டேட்டாக வந்து நம்ம தமிழ்நாடு இருக்கு. அப்போ இதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது எம்ஏ எக்கனாமிக் பிஎட் படித்த எல்லாருமே இதை வந்து அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. யார் கரண்ட் சுச்சுவேஷனில் நல்லா அப்டேட்டாக எக்கனாமிக்கில் கொஞ்சம் எக்ஸ்போர்ட்டாக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சிலருக்கு ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, அதனுடைய நன்மைகள் என்ன, அதையுமே வந்து தெரியாமல் இருக்குது. ஏன்னா ஐந்தாண்டு திட்டம் நம்ம நார்மலாக வந்து படிப்போம். பட் அந்த ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலராக நுணுக்கமாக கேட்கும்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிறந்த ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். அப்படி இருக்கும்போது இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நம்முடைய அகாடமி சார்பாக நரசிம்ம ராவ் பேஜில் இனி வரக்கூடிய நாட்களில் சிலபஸில் ஃபஸ்ட்டு நுண்ணியல் பொருளாதாரம் யூனிட் ஒன், யூனிட் ரெண்டு இந்த ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகிருக்கும், அதை படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் மீடியம்னா தமிழ் அப்டேட் ஆகிருக்கும், English மீடியம்னா English இல் அப்டேட் ஆகிருக்கும். அதை நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாருமே வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு சப்போர்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து புலம்பிகிட்டு இருப்பீங்க. ஸோ புலம்பாமல் நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கள். ஏன்னா படிக்கிறவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்கான், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பக்கத்தில் சொந்தக்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம படிக்க மாட்டோம், அவங்கள தான் பார்த்துட்டு இருப்போம். ஸோ மற்றவங்கள பார்க்காம நமக்கான வேலையை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ எக்கனாமிக்கில் உள்ள எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி இனிமே வரக்கூடிய degree level material test page already update ஆயிருக்கும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பேஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும், டெஸ்ட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் மொத்தமாக சேர்த்து வச்சு படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதிங்க. அன்னைக்குள்ள டெஸ்ட்டை அன்னைக்கே வந்து முடிச்சிட பாருங்க. அப்படின்னா தான் வந்து அடுத்தடுத்து வந்து பிக்கப் பண்ணுற பண்ண முடியும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து ஒரு டெஸ்ட் போய்கிட்டு இருக்கு, அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்கனாமிக்கில் இப்போ ரீசெண்ட் டைமில் என்னென்ன அப்டேட் இருக்குது அதையுமே வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே இந்த நரசிம்ம ராவ் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதை நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ புதுசாக யாராவது ஜாயின் பண்ண வாரீங்க அப்படின்னா நீங்களுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நான் அப்ளை பண்ணியிருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா அப்போவுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் எக்கனாமிக்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், ஐந்தாண்டு திட்டம்னா என்ன, சர்வதேச பொருளாதாரம்னா என்ன, இந்திய பொருளாதாரம்னா என்ன, தமிழ்நாட்டின் பொருளாதாரம்னா என்ன, பண வங்கினா என்ன, இப்போ ரீசெண்ட் டைமில் சுற்றுச்சூழல் பொருளாதாரம், பொருளாதாரத்தில் மேம்பட்ட நடைமுறைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட வந்து படிக்க முடியும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். நமக்குள்ள நம்மக்கிட்ட உள்ள டீச்சர்ஸ் கண்டிப்பாக வந்து நரசிம்மராவ் பேஜில் வரக்கூடிய எல்லா அப்டேட்டையுமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஃபர்தரான அப்டேட்ஸ் அண்ட் டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் எம்ஏ எக்கனாமிக் ப்ளஸ் பிஎட் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. நீங்கள் முயற்சி பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு பொருளாதார ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.